Hello friends, Mahalaya Paksham Day ஃபோருக்கு என்ன தளிகை பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி கரண்ட்டு கட் ஆகிடுனாங்க, அதனால் ஃபஸ்ட்டு அரைக்க வேண்டியதெல்லாம் நான் அரைச்சின்ட்டேன். ஃபஸ்ட்டு எள்ளு பொடிக்க வந்து வறுத்து அரைச்சிக்க போகிறேன். நான் வந்து எள்ளு வந்து வறுத்துட்டேன். அது பொரியலேன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணால் கொஞ்சம் கருகுன மாதிரி ஆகிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருந்தது. எள்ளை வறுத்துன்ட்டு அதுக்கப்புறம் அதில் வெல்லத்தை சேர்த்து கலந்துட்டேன். பாகு வெல்லம் அப்படின்றதுனால கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற மாதிரி வந்து அந்த எள்ளு உருண்டையாக கொஞ்சம் பசங்களுக்காக ஒரு நாலு உருண்டை பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா குழம்பு, கரமது, கூட்டுக்கெல்லாம் வந்து இந்த பொடி அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தளிகை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு ஒரு நூறு கிராம் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து ஒன்றரை இல்லை ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துகிட்டு இருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் குத்திண்டு எல்லா பொருளையும் ஒன்று ஒன்றா சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துட்டேன். ஆற வச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்தால் சூப்பராக நமக்கு குழம்பு, கூட்டு, கருமது பொடி ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நூறு கிராம் உளுத்தம்பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, கருவேப்பிலை தான் வறுத்து அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நான் வந்து சாத்துமதுக்கு வறுத்து அரைக்க போகிறேன். அதுக்கு வந்து நான் அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு மூணு காஞ்ச மிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு நாலு மிளகு கூட நீங்கள் கூட்டிக்கலாம். இது ரெண்டும் நான் ஆற வச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த கூட்டு, கருமது, குழம்புக்கு அதுக்கெலாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவும், சாத்துமதுக்கு கொஞ்சம் ஒரே நாள் தான் பண்ண போகிறதுனால கொஞ்சம் கம்மியாகவும் அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த பொடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா தளிகை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நான் வந்து ஒரே குக்கரில் எல்லாத்தையும் வேக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தில் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு பெரிய குக்கர் இருந்தால் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இல்லை உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ இல்லை மொத்தமாக வேக வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்க. நான் பெரிய குக்கர் இருந்ததுனால இந்த மாதிரி ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு கருமது, சாத்துமதுக்கு வந்து பைத்தம்பருப்பு வேக வைக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து ஒரே குக்கரில் நான் வேக வச்சுட்டேன். இந்த மாதிரி ஒரே குக்கரில் வேக வைக்கும் போது ஈஸியாக இருக்கும், நமக்கு டைமும் சேவ் ஆகும். இப்போ பாருங்கள், குக்கரில் விசில் வந்ததுக்கப்புறமா எப்படி வெந்திருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், பாவக்காய் மேலே வச்சுருந்தேன், அதுவும் நல்லா வெந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு காட்டுறேன். பைத்தம்பருப்பு எல்லாத்துக்குமே காமன், குழம்பு, சாத்தமது, திருக்கணமது எல்லாத்துக்கும், அப்புறம் க கருமது எல்லாத்துக்குமே வந்து காய் வேக வச்சுட்டுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வேக வைக்கும் போது டைம் சேவ் ஆகிடும். இது எல்லாத்தையும் வடித்து வடித்து எடுத்துன்னு வந்துட்டு திருமாறி அந்த பொடி தூணோம் அப்படின்னா நம்மளோட கருமது எல்லாமே ரெடி ஆகிடும். இதே மாதிரி தான் கூட்டுக்கும் நீங்கள் வந்து சேர்த்து நீங்கள் வேக வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு பொல்லங்காய் கருமதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சுன்ட்டு பொல்லங்காவை சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருந்த பொடியை சேர்த்து நம்ம வ வதக்கி கொஞ்சம் லைட்டாக வதக்கி எடுத்துட்டா பொல்லங்காய் கருமது ரெடி ஆகிடும். அதே மாதிரி வாழைக்காவும் நான் ரெடி பண்ணிட்டேன். நம்ம அதே பொடியை போட்டு தான் கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சுட்டு வாழைக்காய் போட்டு உப்பு போட்டு அந்த பொடி போட்டு கொஞ்சம் வ வதக்கி எடுத்துட்டா வாழைக்காய் கருமது ரெடி ஆகிடுது. அதே மாதிரி சேப்பங்கிழங்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகிட்டாலும் வடித்து எடுத்துக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அதில் கடுகு உளுத்தம் பருப்பு திருமாறிட்டு சேப்பங்கிழங்கு போட்டு கொஞ்சமாக உப்பு வறுத்து அரைச்ச பொடியை போட்டு அது நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா சேப்பங்கிழங்கு கருமது ரெடி ஆகிடுது. அடுத்தது பாவக்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
அதுக்கு நான் வந்து ஒரு கொஞ்சமாக புளி ஜலத்தில் பாவக்காவை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருந்த பொடி உப்பு சேர்த்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா, நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து பைத்தம்பருப்பு வேக வச்சுருக்கல ஒரு கரண்டியோ ஒன்றரை கரண்டியோ எடுத்து அதில் நம்ம சேர்த்து கலந்து விட்டுட்டோம்னா ஸோ கொஞ்சம் கொதி வந்து திக்கானோடனே சூப்பராக நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். இன்னொரு பக்கம் சீராமிளகு சாத்துமதுக்கு அதே மாதிரி புளி ஜலத்தில் வந்து நம்ம சாத்துமதுக்குன்னு அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பொடியை சேர்த்து உப்பு சேர்த்து கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக பைத்தம்பருப்பை சேர்த்துட்டு ரெண்டு குழம்புக்கும் சாத்துமதுக்கும் திருமாறி கொட்டிட்டேன். குழம்பு சாத்துன்னு ரெடி ஆகிட்டு. இன்னொரு பக்கம் திருக்குமது பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருந்தேன். திருப்பி அது கொதிச்சதுக்கப்புறமா பைத்தம்பருப்பு தேங்காய் வேக வச்ச பைத்தம்பருப்பு தேங்காய் கலந்து விட்டால் சூப்பரான திருக்குமது ரெடி ஆகிட்டு. இன்றைக்கி நான் Mahalaya Paksham Day ஃபோருக்கு என்ன தளிகை பண்ணேன்னா சுட சுட சாதம், பாவக்காய் குழம்பு, அதுக்கப்புறம் சீரா மிளகு சாத்துமது, அதுக்கப்புறமா வந்து சேப்பங்கிழங்கு கரமது, பொல்லங்காய் கரமது, அதுக்கப்புறம் வாழைக்காய் கரமது, கொஞ்சமாக எள்ளு பொடி, அதுக்கப்புறம் பைத்தம்பருப்பு திருக்கணுமது. இதான் இன்றைக்கி எங்களுடைய லன்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.